அனைவருக்கும் வணக்கம் பார். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது புறப்பொருள் வெண்பா மாலையில் இருக்கின்ற கருத்துக்கள், வினாவிடைகள் நாம் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதற்கு முன்னதாகவே சில வினா விடைகள் நம்ம புறப்பொருள் வெண்பா மாலையில் பார்த்திருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பதிவு அமைகின்றது. இப்போ முதல் வினா, புறப்பொருள் வெண்பா மாலையில் ஐயனார் இதனார் எத் தெய்வங்களை கடவுள் வாழ்த்தில் போற்றுகின்றார்? ஆனைமுகன், சிவபிரான், கலைமகள். ஆனைமுகன் விநாயகர். கடவுள் வாழ்த்தில் பாடப்பெறும் தெய்வங்களை குறிக்கும் சிறப்பு தொடர்பு என்ன? ஆனைமுகனை கண்முதல் பவழ மால்வரை பயந்த என்றும், சிவபிரானை எண் நிறைந்த நின்றானை, அதாவது எள்ளுக்குள் நிறைந்திருக்கின்ற எப்படி நெய் இருக்குமோ அது போன்று என்கின்ற பொருளில். அடுத்து கலைமகள் தவள தாமரை தாதார் கோவில், அதாவது கலைமகள் இருக்கின்ற மலர் வந்து வீசியிருக்கின்ற மலர் தாமரை மலர். எனவே அதனை சிறப்பு தொடராக கொண்டு ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். அகத்தியரின் மாணாக்கர் எத்தனை பேர்? அதன் அடிப்படையில் அமைந்த நூல் எது? அகத்தியரின் மாணாக்கர்கள் 12. அவர்கள் இயற்றிய நூல் பன்னிரு படலம் என்பதாகும். இது ஒரு இலக்கண நூல். அதாவது ஒவ்வொரு மாணவர்களும் எழுதிய நூல், அவற்றையெல்லாம் தொகுத்து பன்னிரு படலம் என்ற இலக்கண நூல் ஆகியது. அகத்தியரின் 12 மாணாக்கர்கள் யாரை முதலாகிய மாணவர் என்று புறப்பொருள் வெண்பாமாலை கூறுகிறது? தொல்காப்பியரை. அதாவது அந்த சூத்திரத்தில் சிறப்பு பாயிரத்தில் தொல்காப்பியன் முதல் 12 புலவரும் என்று அந்த நூற்பாவில் தொடர் அமைந்திருக்கும். ஓங்கிய சிறப்பின் உலகம் முழுதாண்ட வாங்குவில் தடக்கை வானவர் மருமான் என்னும் தொடரில் குறிப்பிடப்படுபவர் யார்? இத்தொடர் உணர்த்தும் குடிமரபு. இந்த தொடரில் ஐயனார் இதனார் குறிப்பிடப்படுகின்றார். அதாவது இந்த நூலின் ஆசிரியர். அவர் சேரர் மரபை சேர்ந்த குடியினர் என்பது அறியப்படுகிறது. புறப்பொருள் வெண்பாமாலை எதனை முதல் நூலாக கொண்டு தோன்றியது? பன்னிரு படலத்தை முதலாக கொண்டு தோன்றியது. புறப்பொருள் வெண்பாமாலை குறிப்பிடும் புறத்திணைகள் 12. ஏமா அந்த மாதிரி அப்படின்னா, தொல்காப்பியர் வந்து 7 புறத்திணைகள் தான் கூறுகின்றார். ஆனால் கால வளர்ச்சியின் காரணமாக புறப்பொருள் வெண்பாமாலை 12 துறைகளை வகுக்கின்றது. புறப்பொருள் வெண்பாமாலை திணைகளை எவ்வாறு வகைப்படுத்துகின்றது? புறத்திணைகள், புறப்புறத்திணைகள், அகப்புறத்திணைகள். புறத்திணைகள் அப்படின்னா மொத்தம் 7, வெற்றி முதல் தும்பை வரை. அடுத்து புறப்புறத்திணைகள் என்று 3 திணைகள், அதாவது வாகை, பாடான் மற்றும் பொது. அகப்புறத்திணைகள் என்று 2, கைக்கிளை மற்றும் பெருந்திணை.
திணைகளை இவ்வாறு மூன்றாக பிரிப்பதன் காரணம் என்ன? புறத்திணை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நேரடியாக போர் செல்வது. புறப்புறத்திணை அப்படின்னு சொல்லி சொன்னா போர் நடைபெறாது, இருந்தாலும் போருடன் தொடர்புடையது. அகப்புறத்திணை ஒத்த அன்பு கிடையாது, இருந்தாலும் அன்பு என்பதோடு தொடர்புடையது. அதனால் ஐயனார் இதனார் அவர்கள் இந்த 12 துறைகளை புறத்திணை, புறப்புறத்திணை, அகப்புறத்திணை என்று மூன்று வகைகளாக பிரித்தார். சரிங்களா? திணைகளை புறப்புற வெண்பாமாலை எப்பெயர் கொண்டு குறிப்பிடுகிறது? படலம். புறப்புற வெண்பாமாலை பார்த்தீங்கன்னா வெற்றி திணைன்னு சொல்லலாம். வெற்றி படலம், கரந்தை படலம் என்று படலம் என்றுதான் குறிப்பிடுகின்றது. பண்டை காலத்தில் போரிட வரும் செய்தியை தெரிவிக்க எதனை மரபாக கொண்டனர்? ஆநிரை கவர்தலை மரபாக கொண்டனர். அப்போ ஓகே, போருக்கான அடித்தளம் வந்தாயிற்று அப்படின்னு சொல்லி அவர்களும் உணர்ந்து கொள்வார்கள். அதற்கான முயற்சிகள் என்னவோ, முன் ஏற்பாடுகள் என்னவோ அவற்றையெல்லாம் செய்ய தொடங்குவார். எனவே ஆநிரை கவர்தல் தான் மரபாக இருந்தது. வெற்றியின் பிள்ளை வழக்கு என்பதன் பொருள் என்ன? பிள்ளை அப்படின்னா கரிக்குருவி. அந்த கரிக்குருவியினுடைய அதாவது அந்த பறவையை கண்டு அல்லது அந்த பறவையை கொண்டு நிமித்தம் கூறிய புலவர்களுக்கு பசுக்களை வழங்குதல் தான் பிள்ளை வழக்கு. வழக்கு என்றால் வழக்கம். இந்த இடத்துல வந்து பசுக்களை வழங்குதல் வழக்கம். அந்த கரிக்குருவியை கொண்டு நிமித்தம் கூறுகின்றார். குடிநிலை என்னும் துறைக்குரிய தொடர் என்ன? கல் தோன்றா மண் தோன்றா காலத்து வாழொடு முன் தோன்றி மூத்த குடி என்பது குடிநிலை என்னும் துறைக்குரிய தொடர் ஆகும். குடிநிலை அப்படின்னாக்கும் அந்த கரந்தை வீரன் என்ன செய்வான் அப்படின்னா தம்முடைய குடிப்பெருமையை தாமே எடுத்து கூறுகின்ற அந்த துறை தான் குடிநிலை, கரந்தை வீரன். சரிங்களா? அடுத்து வஞ்சி படலுக்கு மாராயம் என்பது என்ன? அரசனால் செய்யப்படுகின்ற சிறப்பு என்பது இதன் பொருள். காஞ்சி படலத்தில் இடம்பெறும் பேய் தொடர்பான துறைகள் என்னென்ன? பேய் நிலை, போர்க்களத்தில் விழுப்புண்பட்டு வீழ்ந்த வீரனை பேய் காவல் செய்தல். பேய் காஞ்சி. முதல்ல என்னென்ன துறைகள்னு பார்த்துருவோம். பேய் நிலை, பேய் காஞ்சி, தொட்ட காஞ்சி, தொடா காஞ்சி. சரிங்களா? பேய் நிலை அப்படின்னாக்கும் போர்க்களத்தில் விழுப்புண்பட்டு வீழ்ந்த வீரனை பேய் காவல் செய்தல். பேய் காஞ்சி அப்படின்னாக்கும் போர்க்களத்தில் விழுப்புண்பட்டு வீழ்ந்த வீரனை பேய் அச்சுறுத்தியது, பேய் வந்து அவனை பயமுறுத்தும். தொட்ட காஞ்சி, விழுப்புண்பட்ட வீரனை வீட்டில் வைத்து பாதுகாக்கும் போது வீரனின் புண்ணை பேய் தொடுதல், அதாவது தொட்டு பார்க்கறதுனால தொட்ட காஞ்சி. தொடா காஞ்சி, விழுப்புண்பட்ட வீரனின் புண்ணை தொட சென்ற பேய் வீரனை தீண்ட அஞ்சி திரும்பி போதல், அதை தொட்டு பார்க்கறதுக்கு பயந்து போயிடும் பேய், அது தொடா காஞ்சி. சரிங்களா? பாடான் படலத்தில் அரசன், கடவுள் மற்றும் காமம் சார்ந்த துறைகள் எத்தனை? அரசன் சார்ந்த துறைகள் 33, கடவுள் சார்ந்த துறைகள் 6, காமம் சார்ந்த துறைகள் 8.
கைக்கிளை அது பாடப்படும் பாவகை என்ன? மருட்பா அப்படின்னா வெண்பாவில் தொடங்கி அது ஆசிரியப்பாவில் முடிதல், அதுதான் மருட்பா என்னும் பாவகை. பொதுவியல் படலத்தின் பிரிவுகள் எத்தனை? 12. அதாவது பொதுவியல் படலத்தில் மொத்தம் 12 துறைகள் இருக்கின்றன. அதனுடைய பிரிவுகள் என்று பார்த்தோமானால் சிறப்பு பொதுவியல், காஞ்சி பொதுவியல், முல்லை பொதுவியல். சிறப்பு பொதுவியலில் 11 துறைகள், காஞ்சி பொதுவியலில் 6 துறைகள், முல்லை பொதுவியலில் 8 துறைகள். அடுத்து கைக்கிளை படலத்தின் பிரிவுகள் என்னென்ன? ஆண்பார் கைக்கிளை, பெண்பார் கைக்கிளை. ஆண்பார் கைக்கிளை என்றால் 9 துறைகள், அதாவது அந்த பிரிவில் இருக்கின்ற துறைகள் ஆட்சி முதல் வெளிப்படை இருத்தல் வரை. அது பெண்பார் கைக்கிளை அப்படின்னாக்க 10, காண்டல் முதல் நெஞ்சொடு மெலிதல் வரை. பெருந்திணை படலத்தின் பிரிவுகள் எத்தனை? அதாவது பெண்பால் கூற்று, இருபால் பெருந்திணை என்னும் 2 பிரிவுகள். இந்த பெண்பால் கூற்றில் இடம்பெறுகின்ற துறைகள் மொத்தம் 19. அவை வேட்கை முந்துருத்தல் முதல் செல்க என விடுதல் வரையிலான துறைகள். இருபால் பெருந்திணையில் இருக்கின்ற துறைகள் மொத்தம் 17. அதாவது செல வழுந்துதல் முதல் குறுங்கலி வரை. ஆக புறப்பொருள் வெண்பாமாலையில் இருக்கின்ற கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக இந்த பதிவில் நாம் பார்த்தோம்ப்பா. இதனோடு தொடர்ந்து வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை கருத்துப்பட்டியில் கொடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.